Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய திங்கக்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை சோமவார நாளில் பங்குனி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நிலவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பிரகாசமாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் நாளைய பங்குனி மாத பௌர்ணமி சோமவார நாளில் வருது. இது ரொம்பவே விசேஷமாக கருதப்படுது. நாளை நாள் அதை விட இன்னொரு ஒரு எச்சரிக்கையான விஷயமும் இருக்குது. நாளை நாள் தான் பங்குனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரங்க. உத்தர நட்சத்திரம் தான் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் வரும்போது மிக பிரம்மாண்டமான நாளாக கருதப்படுது. இந்த பங்குனி உத்தர நாளில் தான் தெய்வ திருமணங்கள் பல நடைபெற்றதாக குறிப்பிடப்படுது. அதை விட நாளை நாள் ஆபத்தான ஒரு விஷயமும் வருதுங்க. அது என்னன்னா நாளை நாள் கிரகணமானது வருதுங்க. ஸோ இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு கிரகணம் நாளை நாள் நடக்க போகுது. இதுவும் வந்து ரொம்ப ஆபத்தான கிரகணமாக சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான நாளை நாளில் பௌர்ணமி வந்திருக்கிறதுனால கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமிக்கு உண்டான சில பரிகாரங்கள் நாம் செய்யணும். அந்த பரிகாரங்களை இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நாளை நாள் செய்ய வேண்டியதை இந்த வீடியோவில் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை அனைவரும் தெரிஞ்சு கட்டாயம் பரிகாரம் செய்யுங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல பிரச்சனைகளை நாம் சமாளிப்பதற்கு என்னதான் நாம் போராடிக்கிட்டே இருந்தாலும் தெய்வத்துடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை. அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்கும்போது தான் கொஞ்சமாவது பிரச்சனையிலேருந்து நாம் தப்பிக்க முடியும். அதனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை அனைவரும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் செய்திடுங்க. இந்த பரிகாரம் ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க பாருங்கள். நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை ஒரு நாள் செய்திடுங்க. சரி வாங்க, பங்குனி மாதம் நாம் செய்ய வேண்டிய அந்த பௌர்ணமி பரிகாரத்தை இப்போ பார்க்கலாம். ஸோ மாய தடைகள் அகற்றக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். ஸோ மாய தடைகள் அப்படிங்கிறது பலவிதமான மாயங்கள் இருக்குள்ள அந்த தடைகள் அகற்றுவதற்கு உண்டான எளிய பரிகாரம். வாங்க, அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய சூழ்நிலையில் நம்மள பலரும் கடினமாக உழைத்துட்டே இருக்கோம். ஆனால் அதற்கேற்ற வருவாய் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு வருவாய் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லைங்க.
வாய்ப்புகள் கிடைத்தும் கூட திறமையாக உழைத்தும் கூட நமக்கு எட்ட வேண்டிய பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுமையாக அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் இப்போ நிறைய பேர் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இது ஏதோ திட்டமிட்டு மற்றவர்களால் செயல்படுத்தப்படும் மறைமுக காரியமாக இது படலைங்க. நாம் வாங்கி வந்த வரம், அதாவது நம்மிடம் தங்கி இருக்கக்கூடிய அளவற்ற எதிர்நிலை ஆற்றலே இதற்கு காரணம். ஸோ இதனை நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அகற்றணும். அது எப்படி அகற்றணும்னா இது போல் ஸ்பெஷலான நாளில் அகற்றணும். இது போல் ஸ்பெஷல் பௌர்ணமி அன்னைக்கு நாம் பெரியவங்க சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யும்போது மாயத்தடை என குறிப்பிடக்கூடிய எதிர்மறை சக்திகள் இருந்ததுன்னா அந்த சக்திகள் எல்லாமே விலகும். அதனால் பெரியவங்க கூறியிருக்கக்கூடிய பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை நாளைய பங்குனி பௌர்ணமி திங்கட்கிழமை நாளதுமா செய்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நிறையாக கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் தாங்க. அந்த எதிர்மறை ஆற்றல் நம்மளுக்கு இருந்ததுனாவே வீடை சுற்றியும் ஒரு விதமான தரித்திரம் பீடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். இப்படி ஏற்படக்கூடியதோடு நாம் இருக்கும்போது மேலும் மேலும் நமக்கு நெகட்டிவ் மட்டும்தான் வரும். ஸோ ஏன்னா தரித்திரம் பீடை இதெல்லாம் எதிர்மறையாக நம்ம வீட்டை சுற்றி இருக்கும்போது எப்படி நாம் சந்தோஷமாக இருக்க முடியும்? அதனால் இதெல்லாம் அகற்றுவதற்கு சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுடைய முன்னோர்கள் எடுத்துரைத்திருக்கிறாங்க. அப்படி அவங்க எடுத்துரைத்த ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் இந்த மாதிரி எதிர்மறையான ஆற்றல்கள் மட்டும் கிடையாது. வருவாய் இருக்கிறவங்களுக்கு வருவாய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வருவாய் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வருவாய் வருவதற்கு இந்த பரிகாரம் உதவும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை அகலும். சரியான தொழில் அமையாமல் இருக்கிறவங்களுக்கு தொழில் அமையும். தொழிலில் லாபம் இல்லாத நிலை இருக்கிறவங்களுக்கு லாபம் வரும். தொழிலில் தொடர் நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கவங்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்கும். உயர்கல்வியில் தடை இருக்கிறவங்களுக்கு கல்வியில் தடை நீங்கும். வளர்ச்சி ஏதாவது தடை இருந்ததுன்னா அந்த தடை நீங்கும். எந்த காரியங்கள் உங்களுக்கு தடை ஏற்படுறதோ இந்த பரிகாரத்தை நாளை நாள் மேற்கொண்டிங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான மாய தடையும் அகற்றி கொள்ளலாம். ஸோ இந்த பரிகாரம் அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். ஸோ பரிகாரத்துடைய முக்கியத்துவத்தை இப்போ இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். நாளை நாள் செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை இப்போ பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான போர்ஷன். இதை வந்து இனி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய பங்குனி பௌர்ணமி நாளை தேர்வு செய்து கொள்ளுங்க. பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய தருணத்தை நாளை நாள் உறுதி செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் முழு தேங்காயை நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜரையில் வாங்கி வைங்க.
வாங்கின அந்த தேங்காயை வந்து சீர்படுத்தி தண்ணீரால் சுத்தப்படுத்தி அதன் பிறகு அதில் பன்னீர் கலந்த குங்குமத்தால் ஸ்வத்தி சின்னத்தை வந்து வரைய வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நாளைய இந்த பங்குனி பௌர்ணமியில் காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு முன்னதாக இந்த பரிகாரம் செய்யணும். பத்து மணிக்கு முன்பாக கடைக்கு போய் ஒரு தேங்காவை வாங்கிட்டு வந்து அந்த தேங்காவை நல்லா சுத்தப்படுத்தி சுத்தமான தண்ணீரில் கழுவுனதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் பன்னீர் கலந்த குங்குமத்தால் அதில் ஸ்வத்தி சின்னத்தை வரைய வேண்டும். ஸ்வத்தி சின்னம் வரையப்பட்ட அந்த தேங்காயை அதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் வண்ண துணியில் கட்டி வைத்து விட வேண்டும். மஞ்சள் வண்ண துணி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த துணியில் கட்டி வைத்து விட வேண்டும். அதன் பிறகு அந்த துணியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தேங்காயை உங்களது வீட்டின் உள்ள அனைத்து மூலைகளில் உள்ள சுவர்களில் தொட்டு எடுக்க வேண்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவர்களில் தொட்டு எடுத்ததுக்கு பின்னாடி உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் தனித்தனியாக நிற்க வைத்து அவர்களையும் வந்து சுற்றி விடணும். அதாவது அந்த தேங்காயை அவங்க தலையில் சுற்றி விடணும். ஸோ திருஷ்டி கழிப்பது போல் சுற்றி வைத்து விடுங்க. ஸோ சுற்றி வைத்ததுக்கு பின்னாடி அந்த தேங்காயை அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு எடுத்து சென்று காலில் காலணி அணியாமல் ஓடக்கூடிய நூறில், அதாவது ஓடக்கூடிய நீரில் ஓம் மகாதேவாய வாசுதேவாய என்ற இந்த மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு அப்படியே விட்டுவிட வேண்டும். ஸோ விட்டுனதுக்கு பின்னாடி திரும்பி பார்க்காம வந்துடணும். இதை நாளைய பௌர்ணமி நாட்களில் பத்து மணிக்கு முன்னதாக நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களது குடும்பத்தினரையும் உங்களது வீட்டையும் சுற்றி இருக்கக்கூடிய மாய தடைகள், அதாவது எதிர்மறையான தடைகள் முழுமையாக அகலும். அதன் பிறகு நீங்கள் குறைவான உழைப்பில், அதாவது புத்திசாலித்தனமான உழைப்பிலேயே நினைத்ததை விட கூடுதலாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை நாளை ஒரு நாள் பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் தன்வந்தர் ஆகலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதனிடையே இந்த தேங்காயை வைத்து வேறு சில ஆன்மீக பெரியோர்கள் முடக்கு தோஷத்தை நீக்கலாம் என்று வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதன்போது நீங்கள் கேரளாவில் உள்ள பகவதி அம்மன் ஆலயத்திற்கு சென்று முடக்கு தோஷத்திற்கான வழிபாடு என்று சொன்னால் கட்டணம் செலுத்திய பிறகு அவர்கள் ஒரு தேங்காயை தருவாங்க. அந்த தேங்காயை கையில் வைத்துக்கொண்டு அந்த ஆலயத்தை வலம் வந்து குறிப்பிட்ட இடத்தில் சிதறுக்காய் அடித்தால் உங்களது முடக்கு தோஷம் நீங்கிவிடு என்பாங்க. வேறு சிலர் இதே தேங்காயை வைத்து அதன் முக்கண், இருக்கண், ஒருக்கண் என்ற கண்ணின் எண்ணிக்கை வைத்து அது அதிர்ஷ்டமான காயா இல்லையா என்பதையும் எடுத்துரைப்பாங்க. முடக்கு தோஷத்தை நீக்கவும் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கவும் மாயத்தடையை அகற்றவும் தேங்காய் எளிய பரிகாரமாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து தான் தேங்காயை நாளை நாள் பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க என்று இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ நாளைய இந்த பங்குனி உத்தரத்துடைய சிறப்பையும் பங்குனி பௌர்ணமியுடைய சிறப்பையும் பார்த்துட்டோம். அதை விட தேங்காய் வைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக தேங்காய் வைத்து பரிகாரம் செய்து பலனடைவீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நாளை நாளுடைய இந்த பௌர்ணமியுடைய சிறப்பையும் பௌர்ணமியில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை செய்து கட்டாயம் வந்து பயனடையட்டும். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அப்டேட்டோடு சுவாரஸ்யமாக வேறொரு புதிய முக்கியமான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.